Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, 155 ரோது பரி பொபினி.
பிரான்சில் வரவிருக்கும் வாரத்தில் குறிப்பாக தெற்கு பிரான்சில் மீண்டும் வெப்ப அலை ஏற்பட உள்ளதாக வானிலை அவதானிப்பு மையம் முன்னறிவித்தல் வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் 7 அல்லது 8ஆம் தேதிகளில் தெற்கு பிரான்சில் வெப்பநிலை 40 பாகை செல்சியஸை அடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அலை வடக்கு பிரான்சில் எவ்வாறு இருக்கும் என்பது பற்றிய தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. விடுமுறை பயணங்களின் பொழுது France நெடுஞ்சாலைகளில் பரவலாக நிகழும் அயர்லாந்து மோசடி அர்னக் ஆ இர்லாந்தேஸ் குறித்து France தேசிய காவல்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நெடுஞ்சாலைகளில் உள்ள ஓய்வு பகுதிகளில் இந்த அயர்லாந்து மோசடி நடைபெறுகிறது. பயணிகளின் இரக்க உணர்வை சுரண்டுவதற்காகவே இந்த மோசடி நடைபெறுகின்றது. இந்த மோசடி செய்பவர்கள் நன்கு நாகரிகமாக உடை அணிந்து ஆங்கிலத்தை சரளமாக பேசுவார்கள். தங்களை பிரிட்டன் அல்லது அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் போல அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். தங்களின் வாகனம் பழுதாகிவிட்டதாகவும் பணமோ அல்லது வங்கி கணக்கில் உள்ள பணமோ திருட்டு போய்விட்டதாகவும் கதை சொல்லி வீட்டுக்கு திரும்புவதற்கு பணமின்றி அவதிப்படுவதாக கூறுவார்கள். சில சமயங்களில் தங்களின் கதையை நம்ப வைப்பதற்காக தமது குழந்தைகளையும் உடன் அழைத்து வருவார்கள். நூற்றுக்கணக்கான யூரோ பணம் கேட்டு பின்னர் அதை வங்கி கணக்கு மூலம் திருப்பி தருவதாக உறுதி அளிப்பார்கள். நம்பகத்தன்மையை அதிகரிக்க போலியான முகவரி, தொலைபேசி இலக்கம் அல்லது வங்கி கணக்கு விவரங்களை வழங்குவார்கள். ஆனால் அந்த விவரங்கள் அனைத்தும் பொய்யானவை. இதனால் பணம் கொடுத்தவர்கள் ஒருபோதும் அதனை திரும்பப் பெற முடியாத நிலை இருக்கும். இந்த மோசடி ஏன் அயர்லாந்து மோசடி என அழைக்கப்படுகிறது என்பது, இந்த மோசடியின் பெயர் 2016 நடந்த ஒரு சம்பவத்தில் இருந்து உருவானது. அப்பொழுது அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ஓர் இளம் தம்பதி வயதான சுற்றுலா பயணிகளிடம் பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு France போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களின் கார் மற்றும் கரவன் திருட்டு போய்விட்டதாக கூறி பணத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் மிகவும் பரவலாக பேசப்பட்டதால் இது போன்ற மோசடி செயல்கள் அனைத்திற்கும் அயர்லாந்து மோசடி என்று பெயர் வந்தது. இந்த மோசடிகள் கோடை விடுமுறை காலங்களில் நெடுஞ்சாலை ஓய்வு பகுதிகளில் அதிகளவில் பயணிகளின் நடமாட்டம் இருக்கின்ற பொழுது இவ்வகையான சம்பவங்கள் பெருமளவில் நடக்கின்றன. இந்த மோசடி செய்பவர்களை கண்டுபிடிப்பது போலீசாருக்கு மிக கடினமானது. எனவே சொந்த பாதுகாப்பே இங்கு முக்கியமானது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எப்படி பாதுகாப்பாக இருப்பது? பணம் கொடுக்க வேண்டாம். பணம் கொடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு உதவ போலீஸ் அல்லது சாலை உதவி சேவைகளை நீங்கள் அழைத்து உதவலாம். எச்சரிக்கையாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். யாராவது அவசரமாக பணம் கேட்டு வற்புறுத்தினால் அது ஒரு மோசடியாக இருக்கக்கூடும் என்பதை உணர்ந்து எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய நபர்களை பார்த்தால் உடனடியாக போலீசுக்கு தகவல் கொடுப்பது நன்று.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Free SIM card. காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. செம்மணி குறித்து பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் கண்டெடுக்கப்பட்ட மனித படுகொலிகள் மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று France நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளனர். 2025 ஜூலை 17 அன்று தேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லா France அன்சுமீஸ், புதிய மக்கள் முன்னணி, நுவோ ஃப்ரோன் பாப்புலர் ஆகிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான பல தசாப்த கால மனித உரிமை மீறல்களை கண்டித்து நீதி, உண்மை, இழப்பீடுகள் என்பனவற்றுக்கான தேவையை வலியுறுத்தியுள்ளனர். உள்நாட்டு போரின் இறுதி மாதங்களில் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அதிகாரிகளால் படுகொலை செய்யப்பட்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. நீண்ட உள்நாட்டு போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 40,000 என்று பல்வேறு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது பல்வேறு நிபுணர்களின் கூற்றுப்படி பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் கனரக ஆயுதங்களை பயன்படுத்துதல், நீதிக்கு புறம்பான மரண தண்டனைகள், பாலியல் வன்கொடுமைகள், கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல்கள், சித்திரவதைகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு அல்லது சட்ட பிரதிநிதித்துவம் குறைவாகவோ அல்லது இல்லாமலோ உள்ள முகாம்களில் தமிழ் பொதுமக்களை அடைத்து வைத்தல் உள்ளிட்ட அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்களால் ஆவணப்படுத்தப்பட்ட மீறல்களை France நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கோள் காட்டியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் சமீபத்தில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டதையும் அவர்களின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அங்கு பிப்ரவரி 2025 முதல் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட ஏனைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போர்க்குற்றங்கள் இருப்பதும் 80 ஆண்டுகளுக்கும் மேலாக இலங்கையில் Tamil மக்கள் நிம்மதியாக வாழ இயலாமையும் தெளிவாக நிறுவப்பட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆயினும் கூட Tamil மக்கள் நீதி கோரினாலும் இன்று வரை எந்த சுயாதீன விசாரணையும் நடத்தப்படவில்லை. இந்த அறிக்கை திருக்கேதீஸ்வரம், களுவாஞ்சிக்குடி கூட்டுறவு மொத்த விற்பனை நிறுவனம் மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் முல்லைத்தீவு உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் சமீபத்திய ஆண்டுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பிற புதைகுழிகளையும் குறிப்பிட்டுள்ளது. இந்த முறை இலங்கை அரசாங்கத்தின் நீண்டகால தண்டனை விலக்கீட்டின் அடையாளமாக விவரிக்கப்படுகிறது. இந்த முன்னேற்றங்களின் வெளிச்சத்தில் இலங்கையில் Tamil மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை அங்கீகரிப்பதற்கு உறுதியளிக்க பிரெஞ்சு அரசாங்கத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் நம்பகமான சர்வதேச நீதித்துறை செயல்முறையை ஆதரிக்க France நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். குறித்த இந்த அறிக்கையானது பிரான்சின் தொடர்ச்சியாக Tamil மக்கள் சார்ந்த அரசியல் வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் Tamil பண்பாட்டு வலயத்தின் முயற்சியால் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris புறநகர் பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் பற்றிய நிழல் படங்களை பதிவு செய்து பரப்பியதற்காக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு செவிலியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பான வழக்கு டிக்டாக் தளத்தில் வைரலான வீடியோக்களுக்கு பின்னர் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. இதில் ஓர் ஆண் சிறுவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார். இந்த வழக்கில் ஓர் ஆணும் சம்பந்தப்பட்டுள்ளார். அவர் தூண்டுதல் புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட இருவரும் நீதிமன்ற கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தற்காலிகமாக சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு மருத்துவமனையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களில் பிரெஞ்சு குழந்தையும் ஆப்பிரிக்க நாட்டு குழந்தையும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காசாவில் 22 மாதங்களாக நடைபெற்று வரும் போருக்கு பின்னர் அங்கு அனுப்பப்படும் உணவு மற்றும் மனிதாபிமான உதவிகள் பெரும்பாலும் பட்டினியால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் சென்றடைவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பஞ்சத்தின் அச்சுறுத்தலுக்கு எதிராக சர்வதேச அழுத்தத்தின் கீழ் இஸ்ரேல் ஒரு பகுதி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. ஆனால் அனுப்பப்படும் உதவிகள் போதுமானதாக இல்லை என மனிதாபிமான அமைப்புகள் தெரிவிக்கின்றன. உதவிகள் பெரும்பாலும் காவல்துறை சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றன. மேலும் அவை திறமையாக விநியோகிக்கப்படுவதில்லை. இதனால் உதவிகள் தேவையானவர்களுக்கு சென்றடைவதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் மனிதாபிமான உதவிகள் காசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. காசாவை சேர்ந்த மாணவி ஒருவர் பிரான்சில் இருக்கும் சியோன்ஸ் போ கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்பதற்காக உதவித்தொகையின் அடிப்படையில் வந்திருந்தார். இவர் தனது சமூக வலைத்தளங்களில் யூத எதிர்ப்பு கருத்துக்களை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். இந்த நிலையில் இவர் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பிரான்சில் இருந்து கட்டாருக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இந்த தகவலை பிரான்சின் வெளிநாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
பிரான்சில் இருந்து 4 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். ஓதுசேன் மாவட்டத்தில் வசித்து வந்த நால்வரே இவ்வாறு உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தயஸ் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு பட்டவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்கள் என காணப்பட்டதை தொடர்ந்து நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து இவ்வாரம் குறிப்பிட்ட நால்வரும் பிரான்சில் இருந்து அவர்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஃபேம், அசு அக்ரூட் ஆகியோர் மொரோக்கோ நாட்டுக்கும் அல் மன்சூர் சிரியாவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். காசா ஹமாஸ் அமைப்பினரால் பணைய கைதிகளாக 2023 அக்டோபர் 7ஆம் தேதி பிடிக்கப்பட்டவர்களின் காணொலி நிழல் படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இவற்றை பார்வையிட்ட France குடியரசுத் தலைவர் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட காணொலியில் 2 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் இப்போதைய நிலை பெரும் பரிதாபத்திற்கு உரியதாக இருக்கிறது. இருவரும் உடல் மிகவும் மெலிந்த நிலையில் காணப்படுகின்றனர். இந்த கைதிகள் தொடர்பான காணொலியை பார்வையிட்ட உலக நாட்டு தலைவர்கள் பலர் பெரும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த பணைய கைதிகளை பார்க்கும் வேளையில் பெரும் விரக்தி நிலை ஏற்படுவதாகவும், இது கொடுமையானது, எல்லையற்ற மனிதாபிமானமற்ற செயல், இது ஒரு பயங்கரமான நினைவூட்டல் என்றும் எமனுவல் மேக்ரோன் கடும் துணியில் கூறியுள்ளார். இதேவேளை பணைய கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்படாவிட்டால் தொடர்ச்சியான தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.